வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வெண்டைக்காயை வச்சு ஒரு சூப்பரான bhindi masala செய்யலாம். அதுக்கு நான் ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு அரை கிலோ வெண்டைக்காயை 2 இன்ச்சு பீஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்து அது நல்லா சுண்டி பிசுபிசுப்பு தன்மை இல்லாத அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இதை தனியாக நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் லைட்டாக சிவந்து வந்ததும் ஒரே ஒரு தக்காளி பழத்தை சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். தக்காளி நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்ச வெண்டைக்காய், அது கூடயே உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சமாக வத்தப்பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி இதையும் சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அதை திரும்ப ஒரு தடவை கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு 3-4 நிமிஷத்துக்கு வேக விட்டுருங்க. இப்போ நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி வெண்டைக்காய் வெந்து வந்துருச்சு. ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவு பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன், துவரம் பருப்பு, அதையும் சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டு மல்லி இலை தூவி பரிமாறினீங்கன்னா சூப்பரான ஒரு வெண்டைக்காய் மசாலா ரெடி. சப்பாத்தி சாதத்துக்கு செமையாக இருக்கும்.